ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி நாலு, பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை. கருணாமூர்த்தியாய் அருளுகின்ற கலியுக தவசியே அரங்கா வாழ்க. தர்மத்தின் காவலனாய் விளங்குகின்ற தரணியின் தவராசனே ஞான தேசிகனே வாழ்க வாழ்க என வாழ்த்தி சுப்பிரமணியர் யானும் வழங்குவேன் அரங்கனுக்கு ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் ஆசி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை. தாழ்விலா அரங்கன் வேதமும் ஞானமும் தர்மமும் தரணியோருக்கு பக்க பலமாக பாதுகாப்பாய் மாறி மாறியே உலகோருக்கு ஞான பலம் மாண்புடனே தந்தருளக்கூடும். ஆறுதலாய் அரங்கன் திருவடி பற்றி அடிபணிந்து அரங்கன் அறத்தில் உதவி தர்ம பலம் கொண்டு விளங்கும் மக்களெல்லாம் தணிகாசலன் என் காட்சியும் ஆசியும் உறுதி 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 கொண்டு அரங்கன் தருமத்திலும் உயர்வான அரங்கன் உபதேசத்திலும் கருதி வருகின்ற தொண்டர்கள் மனதிலும் கருணையோடு சேவையாற்றுகின்ற சீடர் படைகளுக்குள்ளும் உள்ளாக ஆறுமுகன் யான் உயர்வாக இறங்கி அனுகூலமும் ஆசியும் அற்புதமும் நடத்துகின்றேன். குறைவின்றி அரங்கன் தொண்டர் படை கொண்டே குவலயத்தில் மாற்றம் ஆறுமுகன் யான் நிகழ்த்துவேன். வகைப்பட அன்னதனால் கலியுக மக்கள் வணங்கி அரங்கன் திருவடி பற்றி ஓங்கார குடில் தொடர்போடு உயர்வாக ஜீவதயவு நெறிப்பட நடந்து தருமத்தை செய்து வர வருகவே வையகத்தில் பெருமாற்றம் வடிவேலன் யான் அரங்கன் அவதாரமாக நிகழ்த்துவேன். ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.